அன்பான இனிய உறவுகளே, ரோஹிணி வந்து 40,000 பணத்துக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. மனோஜ்கிட்ட போய் கேட்குறாங்க, எப்படியாவது எனக்கு ஒரு 40,000 பணம் வேணும் அப்படிங்கிறாங்க. பணம் 40,000 அது என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை, நம்ம வந்து பார்ட்னர் வச்சுக்கிறோம்ல, என் மகேஸ்வரி வீட்டுக்காரரு, அவங்க கூட நம்ம பணம் வந்து எதுவுமே கொடுக்கல, ஆனால் அவங்க 50,000 மட்டும் கேட்குறாங்க, நீ 40,000 கேட்குற. அதான் கேளு மனோஜ், நான் ஒரு 10,000 என்கிட்ட இருக்குது, நீ 40,000 கொடு, வேற ஒருத்தவங்களா இருந்தால் இந்நேரம் 1 லட்சம் 2 லட்சம் கேட்பாங்க. ஆனால் இவ என் ஃப்ரெண்டுங்கிறனால ஒரு பைசா கூட கேட்கல, இப்போ அவளுக்கு ஏதோ தேவை போல இருக்கு, 50,000 பணமாக வேணுமா அப்படிங்கிறாங்க. அது என்ன 50,000 பணமாக வேணுமாங்கிற? அட ஆமாங்க பணம் கேட்டாங்க ப்ளீஸுங்க அப்படிங்கிறாங்க. சரி என்கிட்ட கார்டில் தான் இருக்குது, நம்ம வெளியில் போய் எடுத்துகிட்டு வருவோம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க வாங்க, என்ன இவ்வளோ ஆர்வமாக வர்ற, அட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வா மனோஜ் ப்ளீஸ் மனோஜ் வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏடிஎம் கார்டுக்காண்டி போயிட்டுருக்காங்க. கரெக்டாக பார்த்தா உள்ளுக்குள்ளே நிற்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலையை பார்த்தா நான் தூக்கி வாரி போடுது. மனோஜ் என்னடா, ஐயோ இவர் இங்கே இருக்காரே அப்படின்னு பார்க்குறாங்க. அப்பா என்னப்பா, டே என்னடா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நான் பணம் எடுக்கிறக்கா வந்தேன் அப்படிங்கிறாங்களா. உடனே அண்ணாமலை பார்த்து நீ எதுக்குப்பா இங்கே வந்த அப்படிங்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லைப்பா, இங்கே நான் வேலை பார்த்தேன்ல, நான் முத்து கூட என்னை கூட சேர்த்து விட்டு கொண்டே விட்டுட்டு வருவேன்ல சனிக்கிழமை சனிக்கிழமை. அவங்க 2 மாதமாக சம்பளம் கொடுத்துருக்காங்க. 2 மாதம் சம்பளம் வீட்லேயே வச்சுக்கிட்டு அதோட என்னோட பென்ஷன் பணம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, எல்லாத்தையும் போட்டுட்டு போகலான்னு வந்தேன்டா. ஏடிஎம் மிஷின்லேயே போட்டுறான்னு வந்தேன், ஏன்னா பேங்குக்கு போனால் நிற்க முடியலை, கால் கடுக்குதுடா அப்படிங்கிறாங்க. ஏய் பணம் வச்சிருக்காரு அப்படின்ட்டு, நீ எதுக்குடா இங்கே வந்த? அப்பா நான் பணம் எடுக்கிறதுக்கு வந்தேன்ப்பா அப்படிங்கிறாங்க. சரி எடுத்துக்கோ அப்படிங்கல. அப்பா அப்பா ஒரு 40,000 பணம் கொடுப்பா, அப்புறம் நான் உனக்கு தரேன்ப்பா. எதுக்குடா திடீர்னு உனக்கு 40,000? இந்தா ரோஹிணிக்கு தான்ப்பா. எதுக்குமா உனக்கு? இல்லை அங்கிள், ஐயோ போட்டு விட்டானே போட்டு விட்டானே. இல்லை அங்கிள், எனக்கு அர்ஜென்ட்டாக நாங்கள் பார்ட்னராக சேர்றோம்ல, அவங்களுக்கு பணம் 50,000 கொடுக்கணும், என்கிட்ட 10,000 இருக்குது, அதான் 40,000 கேட்டேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வேணாம் அங்கிள், நீங்கள் போட்டு போங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம். மனோஜ் நீ எடு, நீ ஓ ஏடிஎம்லேருந்து எடு அப்படிங்கல. அண்ணாமலை பார்க்குறாரு, டே யார் பணமாக இருந்தா என்ன, இந்தா இந்த வச்சுக்கோ இந்த பணத்தை அப்படிங்கிறாங்க. நீ வந்து அப்படி என் செல்லுக்கு வேணால் மாற்றி விட்டுறா அப்படிங்கிறாங்க. ஆ ஓகேப்பா, நான் இப்போ என் பணத்தை உனக்கு நம்ம போட்டு விட்றேன் அப்படின்னு ஜிபே பண்ணி விட்றாங்க. அடுத்து அந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. இந்தா ரோஹிணி போய் கொடுத்துரு, மோயா மோயாமா சும்மா சும்மா பணம் அவங்க கேட்கக்கூடாதுன்னு சொல்லிடு. ஆ சரி மனோஜ், சரி மனோஜ், நான் போய் பணத்தை கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாதடா போதுண்டா அப்படின்னு ஓடுதுமா அந்த மனோஜ்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு. அண்ணாமலை பார்க்குறாரு, என்னமோ போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. மனோஜ் ஆஃபீஸுக்கு போயிடுறாரு. இங்கே பார்த்தா வேக வேகமாக சிந்தாமணிட்டு போய் பணத்தை கொடுக்குது. இங்கே பார், இதோட விட்டுரு, இனிமேல் என்கிட்ட பணம் கேட்குற வேலை வச்சுக்கிட்டா அவ்வளோதான், ச்சே எனக்குன்னு வந்து வாக்கிதுக பாரு அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க. ரோஹிணி பார்க்குது, என்னம்மா ரொம்ப சிலுத்துக்கிற, உன்னால தானே நானும் இப்போ கெட்ட பேர் எடுத்து நிற்கிறேன், என் காசு நான் என் கை காசும் போச்சுல்ல அப்படிங்குது. அதுக்குள்ள பார்த்தா முத்து அடிக்க, இந்தா பாத்தியா உன் கொழுந்த நாறு பணம் அடிக்கிற ஆறு, பணம் கொடுக்கலன்னு வைவேன் நாறு நாரா கிழிச்சு எடுத்துருவாரு தெரியுமா, உன் முத்துவை பற்றி தெரியாது. என்னது ஏன் முத்துவா? இல்லைம்மா உன் வீட்டு முத்துன்னு சொல்ல வந்தேன் போப்போ அப்படிங்கிறாங்க. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு போயிருது ரோஹிணி. அதுக்கப்புறம் முத்துக்கிட்ட சிந்தாமணி வர வச்சு பணத்தை கொடுக்குது. இனிமே ஒழுங்கு மரியாதை இருந்துக்குங்க, என் பொண்டாட்டியை பார்த்து திருந்துங்க, உழைச்சி முன்னுக்கு வாங்க மேடம், உங்களுக்கெல்லாம் எதுக்கு இந்த கெட்ட பொழப்பு தூ அப்படின்ட்டு போகிறேன். ச்சே அவமானப்பட்டாச்சு, சொத்துல அடி வாங்கியாச்சு செத்துல அடி வாங்கியாச்சுங்கிற மாதிரி சிந்தாமணி போயிருது. பணத்தை கொண்டு வராரு வேக வேகமா. பணத்தை அந்த 30,000 பணத்தை வாங்கிட்டு மீனா ஒடியா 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 அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா வாப்பா நம்ம போயிட்டு ஆசை ஆசையாக சூப்பராக நல்லா ஒரு ஸ்கூட்டி மீனாவுக்கா வாங்குறோம் அப்படிங்கிறாங்க. என்னது மீனாக்கா ஸ்கூட்டி வாங்க போறியா? ஆமாம் திருடிட்டு போனவன் பணத்தை கொடுத்துட்டான்ல அப்படிங்கிறாங்க. அப்படியே ரோஹிணி பக்கு பக்குன்னு நிற்கிது. பணத்தை வாங்கிட்டு போகிறாங்க. ஸ்கூட்டி வாங்குறதுக்காண்டி ஸ்கூட்டி கடைக்கு கார்லேயே கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு ஸ்கூட்டி என்ன கலரு என்னது அப்படி பார்த்தா எனக்கு அதே மாதிரி தானே வாங்கித்தாங்க, எப்போவுமே அது உங்கள் ஞாபகமாக எனக்கு இருக்கும் அப்படிங்கிறாங்களா. சரி வீடு அப்படின்னு சொல்லிட்டு அதே இதை வாங்குறாங்க. அப்பா உன் கையால் அந்த காசை கொடுப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை காசை வாங்குறாரு, பார்க்குறாரு, அப்படி எண்ணிக்கிட்டே இருக்காருங்க. எண்ணிக்கிட்டே எண்ணிக்கிட்டே இருக்காரு. கரெக்டாக பார்த்தா அவரோட பணம் அவர் காலையில் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அங்கே ஆஃபீஸ்லேருந்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த பணத்தை சேர்த்து வச்சிருக்காரு. தன்னோட பென்ஷன் பணம் வேற, பென்ஷன் பணத்தில் கரெக்டாக அவங்களுக்கு தெரியுங்க. அவர் சாமி கும்பிட்டுட்டு தான் அந்த பணத்தை எடுத்து புழங்குவார். எதுனாலும் அங்கே மீனா தான் கும்பிடுது. அதில் பார்த்தா ஒரு ஓரத்தில் நல்லா பொட்டு வச்சுருக்காங்க, அதுவும் குங்குமமும் வச்சுருக்காங்க, மஞ்சளும் வச்சுருக்காங்க, சந்தனம் வச்சுருக்காங்க. டேய் இந்த பணம் அப்படிங்கிற, என்னப்பா இந்த பணத்துக்கு என்ன, இது சிந்தாமணி கொடுத்ததா? டேய் இல்லைடா இது என்னோட பணம்டா அப்படிங்கிறாரு. என்னப்பா சொல்ற? ஆமாடா அப்படிங்கிறாங்க. அப்பா இரு அப்படின்ட்டு பணத்தை அவங்ககிட்ட கொடுக்கலங்க. ஸ்கூட்டியை நாங்கள் அப்புறம் வந்து வாங்கிக்கிறோம், நீ வெளில வாப்பா அப்படிங்கிற மீனா பார்க்குறாங்க. என்னங்க அப்படிங்கல, ஏய் இந்த பணத்தை என்ன அப்படிங்கிறாரு. பார்க்குறாங்க. அப்படி எண்ணிக்கிட்டு இருக்கல, மாமா இது நான் எண்ணி கொடுத்தேன்ல. ஆமாம்மா நீ காலையில கூட எண்ணி கொடுத்தேன்ல. ஆமாம் நீங்கள் என்ன இல்லை நான் சாமி ரூமில் வச்சு தான் கொடுத்தேன், அதில் கூட பட்டுச்சு குங்குமம் அப்படி இருக்குது, இதோ சந்தனம் இருக்குது, ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஐயோ இது என் கையிலேருந்து பாருங்க, நான் சமைச்ச வாக்கில் வச்சேன், இதோ பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. கையில் பொடி மிளகா பொடி பட்டிருக்கு. ஐயோ இது உங்கள் பணம், எப்படி எப்படி வீட்டு பணம் அங்கே எப்படி வந்துச்சு, இந்த பணம் எப்படி சிந்தாமட்டிலேருந்து வந்துச்சு அப்படிங்கிற. அப்பா இந்த பணம் எப்படிப்பா அப்படி. அப்பா இந்த பணத்தை நீ யார்ட்டா கொடுத்தியா? டேய் அதை நான் பேங்க்ல தான்டா போடுறதுக்கு போனேன், அங்கே கூட்டமாக இருக்குன்னு ஏடிஎம்ல போட போனேன். சரி அங்கே மனோஜ் ரோஹிணி நின்னாங்க. அப்புறம் நான் மனோஜ் அவன் பொண்டாட்டி கேட்குறேன்னு கொடுத்துட்டேன்டா. அப்பா அப்போ இது பார்லரம்மா பண்ண வேலையா? என்னடா சொல்கிற? அப்பா அந்த பணம் யார்கிட்ட நான் வாங்கிட்டு வந்தேன்? சிந்தாமணிட்டேருந்து. சிந்தாமணிக்கு இந்த பணம் எப்படி போச்சு? இந்த பார்லரம்மா தான் கொடுத்துருக்கு. அப்போ ஸ்கூட்டியை தூக்குறதுல பார்லரம்மாக்கு முழு பங்கு இருக்கா? ச்சே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இப்போ என்னடா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அப்பா நான் சும்மா விட மாட்டேன்ப்பா அப்படிங்கல. டே கொஞ்சம் பொறுமையா இருடா. எப்படிப்பா பொறுமையாக இருக்கிறது? என் பொண்டாட்டியோட பொழப்புல அடிச்சு அடிமடியில் வச்சிருக்கிறா, என்ன நினச்சிட்டு இருக்கான்? அப்போ ஏற்கனவே நம்ம வீட்டு முன்னாடி வச்சிருந்தோமே கடை, அதை தூக்குனதுல இந்த பார்லருக்கு தான் பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன், இதை விடக்கூடாதுப்பா அப்படிங்கிறாங்க. டேய் அவங்க கொடுத்தாலும் இல்லை எதுக்காக கடைங்கடே கொடுத்துருப்பாங்கடா, நீ சிந்தாமணி கால் பண்ணி கேளுடா அப்படிங்கிறாங்க. நான் கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டா, அதனால ஸ்ருதியை வர வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதியும் வர வச்சிடுறாங்க. பார்த்தா என்னாச்சு அப்படிங்கிற விவரத்தை சொல்லையில, எனக்கு தெரியுமே, இதில் என்ன இருக்குது, இது கண்டிப்பாக ரோஹிணி பண்ண வேலையாக தான் இருக்கணும், ஏன்னா மீனாவை அவங்களுக்கு பிடிக்காது இல்லையா அப்படிங்கிறாங்க. சரி நான் சொல்கிற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கால் பண்ணுறாங்க. புது நம்பர்லேருந்து ஃபோன் வரவும் யார் என்ன அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் மறந்துட்டீங்களா என் குரலை அப்படிங்கல. இந்த குரலை யார், இப்போ தானே 40,000 கொடுத்துட்டு வந்தேன், அதுக்குள்ளே மறந்துட்டீங்களா அப்படிங்கல. சொல்லு ரோஹிணி, என்ன இனிமேல் சவகாசமே வேணாம், வச்சுக்க மாட்டேன், உங்கள்கிட்ட தெரியாமல் அவங்கள தூக்கிற சொல்லிட்டேன், கடையை எடுக்க சொல்லிட்டேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனேன், இப்போ என்ன மறுபடியும் என் ஞாபகம் வந்துருச்சா, என்ன பண்ணணும், அந்த முத்துவை பண்ணணுமா இல்லை ஏதாவது மீனாவை பண்ணணுமா அப்படிங்கல பார்க்குறாங்க. முத்துவை பண்ணினா கூட்டுறதை எடுத்துட்டு சொப்பு சொப்புன்னு அடிச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. என்னது பொம்பளை வாய்ஸ் கேட்குது, ஏன்னா அது வந்து மீனா தாங்க பேசுது. டவக்குன்னு போன பிடிங்கிட்டு, ஏய் என்ன நீ யாரு அப்படிங்கிற. நான் தாண்டி முத்து பொண்டாட்டி, நீ என்ன முத்துவை பண்ண போறியா அப்படிங்கிற. இல்லை நான் சும்மா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. எப்பார் உங்ககிட்ட என் புருஷன் என்னடி சொல்லிட்டு வந்தாரு, எந்த சவகாசம் என் பொண்டாட்டிக்கிட்டேயோ என்கிட்டயோ வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே வந்தாரு அப்படிங்கிற. ஓ பொண்டாட்டிக்கிட்ட வச்சுக்காத அப்படிங்கிறதுனால என்கிட்ட வச்சுக்கூடாதுன்னு என் புருஷன்கிட்ட கை வைக்க பார்க்குறியா, பிச்சுடு வேண்டி பிச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா அது வந்து மீனா அப்படிங்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உண்மையை சொல்லு, பணம் யார் கொடுத்தது? அதான் கேட்டுட்டீங்களே, ரோகிணி தான் கொடுத்தாங்க, உங்கள் வீட்டு பிள்ளை தான் கொடுத்துச்சு, என் ஆளை விடு, எல்லாம் பண்ண சொன்னது அவ தான் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடறாங்க. அப்பா போதுமாப்பா அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு அண்ணாமலை, இல்லைப்பா இனிமே பொறுத்து போவேணாப்பா, இவ என்ன அங்கே சுற்றி இங்கே சுற்றி அடிமண்டியில் கை வைக்கிறானா, இது சரியான ஆளாக இருக்கும் போல இருக்கே, எப்படி என்கிட்ட காசை வாங்கி ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம், பார்ட்னர் கொடுக்க போறேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டு இப்படி பண்ணியிருக்கு, கண்டிப்பாக போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறா அப்படிங்கிறாங்க. ஃபோன் பண்ணிடுறாங்க. போலீஸோட போகிறாங்க வீட்டுக்கு. போலீஸ் வீட்டுக்கு போனோன்னு எல்லாரும் அள்ளு விடுறாங்க. எதுக்கு வந்திருக்கு, ஏன் வந்திருக்கு, முத்து பையன் வெளியில போயிட்டானே அப்படிங்குது விஜயா. ஏன் உன் வாயில நல்லதே வராதா, முத்து தான் ஏதாவது பண்ணணுமா, இதோ பெத்து வச்சிருக்கியே, இவனுக்கு ஒன்று கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கியே, இதுதான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அங்கிள் என்ன அங்கிள் அடைச்சி வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு, டேய் முத்து வாடா அப்படிங்கிறாங்க. முத்து உள்ளுக்க வராரு. ஐயோ முத்து நிற்கிறானா அப்படின்னு பார்க்க போலீஸ் வந்துடுது. போலீஸ் வந்து எல்லா விவரத்தையும் டீட்டெயிலாக சொல்கிறாங்க. சும்மா வெளுறு ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு குமுறு குமுறுன்னு மீனா போட்டு நச்சு எடுக்கிறாங்க. அட்டி இந்த மாதிரி அடிச்சு கூட்டிட்டு போனால் சூப்பராக தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.